செல்லூர் ராஜுவை எப்படியாவது அரசியலிருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் பிளான் போட்டு எடப்பாடி பழனிசாமி அதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய காரில் ஏறாதீங்க அப்படின்னு சொல்லி செல்லூர் ராஜுவை வந்து தடுத்து நிப்பாட்டி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. செல்லூர் ராஜுவனுடைய பரிதாபங்கள் வந்து ரொம்ப கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி தேர்தல் சுற்றுப்பயணமாக ஒவ்வொரு இடங்களாக வந்து போகிறார். முதல்ல பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து அவருடைய சுற்றுப்பயணத்தையே ஆரம்பிக்கிறாரு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு சுற்றுப்பயணத்தை தொடங்கினவர் கோயம்புத்தூர் அதிமுகவினுடைய கோட்டை, எங்களுடைய கோட்டை, அதை யாருமே வந்து தகர்க்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த முதல் சுற்றுப்பயணமே வந்து ஃப்ளாப்பாக தான் போச்சு. மக்கள் யாரும் வந்து ஆதரிக்கலை. அந்த மாதிரியான ஒரு கூட்டம் தான். இதே மாதிரி கூட்டங்கள் வந்து தொடர்ந்து வந்து நிகழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கோடிக்கணக்கான பணங்களை வந்து கொட்டுனாங்க. விழுப்புரமாக இருக்கட்டும், கடலூராக இருக்கட்டும், இப்படி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மக்கள் வந்து அதிகமாக வந்து கூடுனாங்க. என்னடா மக்கள் வந்து இப்படியெல்லாம் வந்து அதிகமாக கூடுறாங்களே, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வேளை செல்வாக்கு அதிகமாகிருச்சோ, இல்லை திமுகவுடைய எதிர்ப்புகள் பூரா வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கம் சேர்ந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து யோசிச்சிருந்த நேரத்தில் க இது புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் தான் அதனுடைய எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் இந்த மாதிரியான வந்து கூட்டங்கள்லாம் அதிகமாக கூடுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் தெரிஞ்சது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்க்குறதுக்கும் வரலை, திமுகவுடைய எதிர்ப்பு நோக்கி அவங்க வந்து மக்கள் வந்து கூடலை. முழுக்க முழுக்க இது பணத்துக்கான ஒரு கூடுன கூட்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போச்சு. கந்தர்வக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணிட்டு போன உடனேயே அவங்களுக்குள்ளே வந்து கட்டுக்கட்டாக வந்து பணங்கள் வந்து பரிமாறின அந்த வீடியோக்கள்லாம் வெளியில் வந்தது. நான் வந்து இத்தனை பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நான் இருபத்தஞ்சி பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நான் வந்து நோட்டில் எழுதியிருக்கேன், நீங்கள் பாருங்கள், சீக்கிரம் ஒரு ரெண்டு கட்டை கொடுங்க, ஆட்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க, நாங்கள்லாம் போகணும் அப்படிங்கிற மாதிரி கந்தர்வக்கோட்டையில் அந்த பணத்தை வந்து விநியோகம் பண்ண வீடியோக்களை வந்து வெளியில் வந்தது. அப்போ எல்லாருமே என்ன நினச்சிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு இது இது முழுக்க முழுக்க பணத்துக்காக கூடின கூட்டங்கள் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, அதிமுகவை வந்து நம்ம வந்து பொதுச் செயலாளர் அப்படியா இருக்கிறோம், நம்ம வந்து இந்த முறை நம்ம எப்படி வந்து வெற்றி பெற்று நம்ம வந்து முதலமைச்சராக வந்துடணும் அப்படிங்கிற ஒரு கனவோடு தான் இந்த தேர்தல் பிரச்சாரத்தையே வந்து கொண்டு போகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தோத்துட்டாரு அப்படின்னா அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி தான். நூறு சதவீதம் வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து முடிஞ்சிடும். ஏன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தோத்துருச்சுன்னா அந்த அதிமுகவை காப்பாற்றுற இடத்துல வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. தொண்டர்கள் உரிமையை காப்பாற்றுவதற்காக இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தர்ம யுத்தம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி காதில் விழுகிற மாதிரி இல்லை, செகுடங்காதில் சங்கு ஊதுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கதையில தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து எப்படியாவது ஒரு மெகா கூட்டணியை அமைச்சு நம்ம வந்து இந்த தேர்தலை சந்தித்து நம்ம வந்து வெற்றி பெற்றணும் அப்படிங்கிற கணக்கோடு தான் இந்த சுற்றுப்பயணத்தையே வந்து மேற்கொண்டு போகிறாரு. ஆனாலும் இந்த மக்கள் வந்து ஆதரவு அவருக்கு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து தூத்துக்குடியாக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், இந்த இடங்கள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கூட்டங்கள் கூடுது அப்படின்னா இந்த கூட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காசுக்கான ஒரு கூட்டமாக தான் இருக்குது. ஒவ்வொரு கூட்டங்களுக்குமே வந்து ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு அப்படின்னா பல கோடி ரூபா செலவு பண்ணி தான் மக்களை வந்து கூட்டிட்டு வர்றாங்க. இந்த கூட்டங்களை பார்த்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, நாங்கள் மெகா கூட்டணி அமைச்சிட்டோம், நாங்கள் மக்களோட தான் கூட்டணி வச்சுட்டோம், நாங்கள் இந்த முறை திமுகவை கண்டிப்பாக வீழ்த்துவோம் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. அவருடைய பேச்சு எல்லாமே பேச்சளவு தான் இருக்கே தவிர அதனோட செயல்படுத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியாது. பிஜேபியோட கூட்டணி வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடியே முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுமே வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பின்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஏன்னா அதிமுக ஒருங்கிணைந்து நீங்கள் தேர்தல் களத்தை சந்திச்சாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவில் இருந்து நீங்கள் தேர்தலை சந்தித்து நீங்கள் வந்து க களத்துக்கு மக்களை சந்திக்க போனீங்க அப்படின்னா வெற்றி என்பது நூறு சதவீதம் திமுக வந்து வீழ்த்தலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு, இது திருமதி சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க யாருமே வேணாம், கூட்டணிக்குள்ளேயே வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நயினார் நாகேந்திரனை வச்சு காய்களை வந்து நகர்த்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ ராஜபாளையத்தில் வந்து ஒரு மீட்டிங்கை முடிச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி வர்றாரு. வரும்போது கீழடியில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு அவர்கள் வந்து ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பை வந்து கொடுக்குறாங்க. ஒரு கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அதனால அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் வந்து எடப்பாடி பழனிசாமியை வரவேற்பாங்க. அது எல்லா கட்சியிலும் வந்து இயல்பாக வந்து நடக்கிறதா. அதே மாதிரி தான் செல்லூர் ராஜுமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வரவேற்பை வந்து கொடுத்துருக்கிறாரு. வரவேற்பை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி பின்னாடி அந்த காரில் ஏறி போ ஏறுறதுக்காக கதவை திறக்க போகிறாங்க. அண்ணா அண்ணா இந்த வண்டியில் நீங்கள் ஏறாதீங்க, நீங்கள் அடுத்த வண்டியில் வாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். அங்கே செல்லூர் ராஜு வந்து அந்த கூட்டத்துக்குள்ளேயே வச்சு அவமானப்படுத்துகிற மாதிரி போயிருச்சு. செல்லூர் ராஜுனுடைய ஆதரவாளர்கள்லாம் ரொம்ப வந்து ஆதங்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிட்டிங் எம்எல்ஏ, இது மதுரை மேற்கு தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஒரு அமைச்சராக இருந்தவர், இன்னைக்கு வந்து கட்சிக்காக எவ்வளவோ வந்து வேலைகள் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவரை வந்து ஒரு அவருடைய காருக்கு பின்னாடி ஏற்றிட்டு போகிறதுல என்ன தப்பு இருக்குது? அப்போ எங்களுடைய மாவட்ட செயலாளருக்கு இந்த மாதிரியான ஒரு மரியாதை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து அங்கே பொங்கி எழ ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து கண்டனங்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி மேலே நிறைய கண்டனங்களை வந்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ செல்லூர் ராஜு வந்து எப்படியாவது ஒதுக்கிறணும்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் திட்டம் போட்டு வேலை செய்கிறார்.
இதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, இங்கே மதுரை பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் டாக்டர் சரவணன் வந்து அந்த களத்தில் வந்து நின்றார். சரவணன் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது திமுகவில் எம்எல்ஏவாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பிஜேபிக்கு போனார். அதுக்கப்புறம் ஐயா ஓபிஎஸ் அவர் பக்கம் வந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட போனார். போய் அங்கே வந்து ம மதுரை பா பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவர் வந்து அப்போ வேட்பாளரை வந்து அதிமுக சார்பில் நின்றார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்தது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்தித்த அந்த அணி. அப்போ ஒரு ஆய்வு கூட்டம் ஒன்று நடத்துகிறாங்க. அந்த ஆய்வு கூட்டங்களை எல்லாருமே இது செல்லூர் ராஜு மேலே தான் வந்து குறைய வந்து சொல்கிறாங்க. இவர் வந்து ஒழுங்காக வந்து வேலை செய்யலை, இவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட்களை மட்டும் கூட்டிகிட்டு வந்தாங்க, நல்லா வேலை செஞ்சிருந்தா இது மாதிரி வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசின உடனே டாக்டர் சரவணனுக்கும் இது செல்லூர் ராஜுக்குமான ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு. டாக்டர் சரவணன் யாருடைய கையாள் அப்படின்னா ஆர்பி உதயகுமாருடைய கையாள். இப்போ வந்து மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய செல்லூர் ராஜுவை தூக்கிட்டு அந்த இடத்துல வந்து டாக்டர் சரவணனை இப்போ போட்டுறணும்னு சொல்லிவிட்டு தான் ஆர்பி உதயகுமார் வந்து நினைக்கிறார். தென் மாவட்டங்களில் நம்ம கை தான் வந்து ஓங்கணும், வேற யாரும் அந்த இடத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு செல்லூர் ராஜுவை எப்படியாவது வந்து நம்ம காலி பண்ணிடணும்னு சொல்லிட்டு இடம் ஆர்பி உதயகுமார் பிளான் பண்ணுறாரு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து முருகருக்கு ஒரு மாநாடு ஒன்று நடத்துனாங்க இந்து முன்னணியினர். அதில் வந்து செல்லூர் ராஜு வந்து கலந்துக்கிட்டாரு. மறுநாள் காலையில் வந்து அவர் வீட்டுக்கு வந்து போகிறாரு. வீட்டுக்கு போகும்போது வந்து வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அலங்கோலமாக கிடக்குது. என்னன்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து திருடு போனதாகவும் ஒரு தகவல் வந்து சமயத்தில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போன உடனே மனுஷன் வந்து ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன பண்ணார், மதுரையில் திமுகவினுடைய முக்கியமான மந்திரியாக இருக்கக்கூடியவரை போய் அணுகி, இந்த மாதிரி அண்ணே இந்த பணமெல்லாம் இப்படி போயிருச்சு, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை சந்திக்கிறதுக்கு அதான் செலவுக்கு வச்சுருந்தேன், இது மாதிரி காணோம், எப்படியாவது எங்களுக்கு மீட்டி கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்ல, அவர் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, உடனே வந்து அவர் இப்போ இது எஸ்பி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இவருடைய பணமெல்லாம் காணாமல் போச்சு, ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சார் ரைட்டு, ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு ஒரு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் வந்து அந்த பணத்தை வந்து மீட்டி அவர் கைக்கு வந்ததாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. அந்த பணம் திருடு போன சமயத்திலுமே வந்து நமக்கு வந்து தலைமை வந்து நமக்கு வந்து உறுதுணையாக இல்லை, நம்ம வந்து திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு அபிமானமான ஒரு அமைச்சராக தான் நாட வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி மேலே ரொம்ப வருத்தமும் பட்டிருக்காரு செல்லூர் ராஜு. அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு அதிருப்தியில தான் இருந்திருக்கிறாரு. அப்போதே என்ன பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, செல்லூர் ராஜு வந்து எப்படியாவது வந்து திமுகவில் போய் இணைஞ்சிருவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கெல்லாம் அடிபட்டது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட தலைமை சரியில்லை, இவருடைய போக்கு சரியில்லை, நம்ம வந்து மதுரை மேற்கு தொகுதியில் நின்று ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம திமுகவுடைய தயவும் தேவைப்படுதுங்கிற மாதிரி அந்த சமயத்தில் திமுகவில் போய் இணைய போகிறதாகவும் இது செல்லூர் ராஜு திமுகவோட வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டுக்காகவும் ஒரு தகவல் வந்து இருந்தது. இதை இதையெல்லாம் வந்து காரணம் காட்டி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, செல்லூர் ராஜு வந்து எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் தூரமாக வச்சு தான் பார்த்தாரு. இப்போ நத்தம் விஸ்வநாதனுக்கோ திண்டுக்கல் சீனிவாசனுக்கோ ஆர்பி உதயகுமாருக்கோ கொடுக்கக்கூடிய மரியாதை வந்து இன்னைக்கு செல்லூர் ராஜு அவர்களுக்கு வந்து கிடைக்கல. இதைத்தான் வந்து அங்கே செல்லூர் ராஜு அவர்களுடைய பரிதாபங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறாரு, இன்னைக்கு வந்து தொடர்ந்து வந்து வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாரு, அவர் வந்து அமைச்சராக இருந்திருக்கிறாரு, இந்த கட்சிக்காக எவ்வளவோ வந்து பணங்காசுகள் எல்லாம் வந்து செலவு பண்ணியிருக்காரு. திடீர்னு இது மதுரை வந்துட்டார், எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாருன்னா எல்லா செலவுமே வந்து அவரே பார்க்குறாரு. அப்படிப்பட்டவரை ஒரு நாலு பேர் இருக்கும்போது இப்படி அவமதிக்கிறது மாதிரி எடப்பாடி பழனிசாமி பே பேசுனது மிகப்பெரிய தவறுங்க. எப்படி அங்கே வந்து அமைச்சரை முன்னாள் அமைச்சரை வந்து நீங்கள் பேச போச்சு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி மீது செல்லூர் ராஜுனுடைய பரிதாபங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை சமூக வலைதளங்களையும் வந்து தெரிவித்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆர்பி உதயகுமாருக்கு என்ன அப்படின்னா, எப்படியாவது வந்து செல்லூர் ராஜை வந்து ஒரு ஓரங்கட்டிடணும், அவருக்கு ஒரே எண்ணம் அதுதான். இப்போ ரெட்டை தலைமையாக இருந்து ஒற்றை தலைமைக்கு வந்து நான் சாதிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி, ஒன்றும் ஆகலை. அதே மாதிரி மதுரைக்குள்ளே வந்து நம்ம தான் இருக்கணும், ஒற்றை தலைமை தான் இருக்கணும், ரெட்டை தலைமை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜுவை காலி பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஆளுமையை செலுத்துன்னு சொல்லிட்டு ஆர்பி உதயகுமார் நினைக்கிறாரு. அந்த ஆர்பி உதயகுமார் எடப்பாடி பழனிசாமிகிட்ட தூபம் போடுறாரு. எடப்பாடி பழனிசாமி அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு செல்லூர் ராஜு வந்து பழி வாங்குறாரு. அதிமுகவினுடைய தலைமை சரியில்லை, தலைமை கையில் இரட்டை இலை சின்னம் இருந்தாலும் யாரும் ஓட்டு போக்கு போடுறதுக்கும் தயாராகவும் இல்லை. ஏற்கனவே வந்து செல்லூர் ராஜு வேற சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் என்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆரா, புரட்சி தலைவி அம்மாவா, நாங்களும் வந்து ஓட்டு கேட்கத்தான் செய்கிறோம், கூவி கூவி கே ஓட்டு கேட்கத்தான் செய்கிறோம், யாரும் போட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதையுமே வந்து அவர் வெளிப்படையாக செய்தியாளர் சந்திப்புமே வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எம்ஜிஆர் மாதிரியோ புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மாதிரியோ எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை அப்படிங்கிறத தெளிவாக வந்து இப்போ செல்லூர் ராஜு வந்து சொன்னார். ஆனால் இதையெல்லாம் மனசில் வச்சு தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், என் காரில் ஏறாதீங்க, நீங்கள் கீழே இறங்குங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அத்தனை பேர் இருக்கும்போது ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காரு, ஒரு ஒரு சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்காரு, அவரை வந்து அந்த அளவுக்கு வந்து அவமானப்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் செல்லூர் ராஜு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே கடுமையான ஒரு அதிருப்தியிலையும் கோபத்திலையும் வந்து இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிடிக்காத ஆட்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் தான் வருவாங்க, பிஜேபியை பிடிக்காத ஆட்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் தான் வருவாங்க. ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமி வெற்றிங்கிறத பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தானாகவே வந்து அரசியல் இருந்து ஒதுங்கிடுவாங்க அப்படிங்கிறதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நன்றி, வணக்கம்.